ஒரு மந்திரமான ஏரோப்ளேன். அதுல இருக்கிற எல்லாருமே ஆவிகள் தான். ஒரு ஊர்ல திடீர்னு பறக்கிற பேய்களோட விமானம். இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு கதை தான். அந்த கதையை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இது மகேந்திரகிரி, ரொம்ப ரம்மியமான அழகான ஊரு. ராத்திரி அந்த ஊர்ல எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறப்போ ஒரு ஏரோப்ளேனோட சத்தம் கேட்டது. எல்லாரும் வீட்டுக்கு வெளியில ஓடி வந்து பாக்குறாங்க. வானத்தை பார்த்தா ஒரு அமானுஷ்யமான விமானம் வானத்தை நோக்கி பறந்துகிட்டு இருந்தது. அதை பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்தது. நம்ம ஊர்ல எப்படிடா விமானம் வந்ததுன்னு எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணி போறாங்க. திடீர்னு கொஞ்ச தூரம் வந்தோனே அந்த விமானம் மறைஞ்சு போச்சு. மக்களும் அந்த இடத்துல வானத்தை பார்த்தபடியே நின்னுட்டாங்க. கீழே குனிஞ்சு பார்த்தா ஒரு ஆற்றங்கரை பகுதி. விமானம் ஏன் மறைஞ்சு போச்சுன்னு யாருக்கும் தெரியல. ஒரு அமானுஷ்யமான சிரிப்போட ஒரு பேய் பைலட் வெளியில வந்தாரு.
வாங்க, உங்களை என்னோட விமானத்துல கூட்டிட்டு போறேன். Have a pleasant trip. Welcome you all.
வந்த பாதையிலேயே மறுபடி ஓட ஆரம்பிச்சாங்க. அவரவர் வீடுகளுக்குள்ள போயிட்டாங்க. ராத்திரி ஒருத்தவங்க நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு வேர்த்து கொட்டி தலை வலிச்சு எந்திரிச்சு உட்கார்றாங்க.
ஃபேன் ஓடலையா என்ன இப்படி இருக்கிறது?
சொல்லிக்கிட்டே மேல பார்த்தா ஃபேனு மேல
எங்க அம்மா அப்பாவை காணோம். நீங்க தான் எங்க அம்மா அப்பாவா?
அவங்க பயந்து போய் ஹாலில் நிக்கிறாங்க.
இப்போ மறுபடியும் ஒரு சத்தம்.
என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, ப்ளீஸ் யாராவது என்னை காப்பாத்துங்க.
அது ஒரு பெஞ்சு கடையில இருந்து. என்ன சத்தம் யாருன்னு குனிஞ்சு பார்த்தா உள்ள மிரண்டு போயிட்டாங்க. அம்மாவும் பையனும் வீட்டுல சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க.
அம்மா அம்மா, எனக்கு சாக்லேட் வேணுமா ப்ளீஸ்மா.
இன்னைக்கு சாக்லேட் இல்லை, நாளைக்கு வாங்கி தரேன்.
இப்போ திடீர்னு ஃப்ரிட்ஜ் ஓபன் ஆகுது. உள்ள இருந்து ஒரு ஏர் ஹோஸ்டஸ் இறங்கி வராங்க.
நிறைய சாக்லேட் இருக்கு, உங்களுக்கு என்ன சாக்லேட் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க.
இத பார்த்து ரெண்டு பேரும் அரண்டு போயிட்டாங்க. இப்படி எல்லா அமானுஷ்யமும் அந்த ஊர்ல அந்த அமானுஷ்யமான விமானம் வந்ததுக்கு அப்புறம் தான் மக்களுக்கு தோண ஆரம்பிச்சது. போலீஸ் இத பத்தி விசாரிக்கிறதுக்காக ஊருக்குள்ள ராத்திரி நேரம் உலாவுனாங்க. அப்போ அவங்க வண்டி கடைசியா போய் நின்ன இடம் அந்த ஊரோட நதி. ஒரு பெரிய ஃபிளைட்டோட பாகங்கள் அங்க இங்கன்னு கிடந்துச்சு. இது தெரிஞ்ச ஊர் மக்களும் அந்த நதிக்கு வந்து சேர்ந்தாங்க.
இந்த ஃப்ளைட்டு வந்ததுனால தான் எல்லார் வீட்லேயும் தப்பு தப்பாக நடக்குது.
இந்த ஃப்ளைட் எப்படி கீழே விழுந்து உடஞ்சிச்சுனே தெரியல. இதனால இன்னும் என்னென்ன ஆபத்தெல்லாம் வரப்போதோ.
இந்த ஃப்ளைட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காணாம போச்சு, இங்கே எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே.
உடைஞ்சு போன நதிக்குள்ள கிடக்கிற ஃபிளைட்டோட பாகங்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து பெருசா பறந்து வந்து நின்னுச்சு. இப்போ ஃபிளைட்டுக்குள்ள இருந்து ஒவ்வொரு ஆத்மாவா வெளியில வந்தாங்க.
நீங்கெல்லாம் யாரு? இந்த ஊர்ல நடக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்? எங்களுக்கு நீதி வேணும். நாங்க செத்து போனதுக்கு நியாயம் வேணும்.
அப்படி என்ன நடந்துச்சு?
அப்போதான் அந்த ஆவிகள் தங்களோட கதைய சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஃப்ளைட்ல எல்லாரும் குடும்பத்தோடையும் பயணிச்சுட்டு இருந்தாங்க. அந்த பயணம் சந்தோஷமானதா இருந்தது. இந்த பக்கம் ஒரு தீவிரவாத கும்பல் ஏதோ தவறான எண்ணத்தோட அந்த ஃப்ளைட்டை பிளாஸ்ட் பண்ண ஆசைப்பட்டாங்க. அதனால ஆளில்லாத விமானத்தை பறக்க விட்டாங்க. இந்த ஃப்ளைட் வர பாதைக்கு எதிர் திசையில அந்த ஃப்ளைட்டு மோதி ரெண்டு ஃப்ளைட்டு வெடிச்சு நாங்க விழுந்தது உங்க ஊர் நதியில தான். இதத்தான் அந்த பேய்கள் சொல்லி முடிச்சாங்க.
அதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எங்களை சாகடிச்ச அந்த தீவிரவாதிகளை நாங்க சும்மா விட மாட்டோம். நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. அந்த தீவிரவாதிகளை நாங்க கொல்லணும். அப்பதான் அந்த ஊரை விட்டு போவோம்.
அந்த நாள் ராத்திரி அப்படியே முடிஞ்சது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் சென்னையிலிருந்து ஒரு ஃப்ளைட் கிளம்புச்சு. ஏர் ஹோஸ்டஸும் வந்து எல்லாரும் இருக்கிறாங்களான்னு செக் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாருக்கும் ஃபுட் எடுக்கிறதுக்காக உள்ள போயிட்டு திரும்பி வெளியில வந்து பார்த்தா எல்லாரும் வித்தியாசமா தெரிஞ்சாங்க. கண்ணை மூடி கண்ணை திறந்து பார்த்தா எல்லாரும் திரும்ப நார்மலா இருந்தாங்க. அவளுக்கு ஒரே குழப்பமா இருந்தது. பைலட் கிட்ட சொல்லலான்னு பைலட்டோட இடத்துக்கு போறான்.
சார் சார், இங்க ஏதோ தப்பா இருக்கு.
இல்லம்மா, எல்லாம் சரியாதான் இருக்கு.
இப்போ அங்க வந்த ஒரு பொண்ணு ஏர் ஹோஸ்டோட கையை பிடிக்கிறா. அவ கையை தொட்ட உடனே இவ கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சது. ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல தீவிரவாதிகள் அனுப்பின ஃப்ளைட்டால அந்த ஃப்ளைட் மோதி ஆக்சிடென்ட் ஆனது, மக்கள் இறந்து போனது எல்லாமே. அவ கண்ணை திறந்து பார்த்தா வெளியில போய் பாக்குறா, தீவிரவாதியில ஒருத்தன் ஃப்ளைட்ல உட்கார்ந்துருக்கிறான். அப்ப அந்த பொண்ணு மறுபடியும் வந்து,
நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை நான் பத்திரமா கூட்டு போய் விட்டுறேன்.
இந்த ஏர் ஹோஸ்டஸும் ஒரு குட்டி பொண்ணும் பாராஷூட்ல வந்து இறங்க அந்த தீவிரவாதி இருந்த ஃப்ளைட்டு வெடிச்சு செதறிச்சு. இப்போ இறந்து போன ஆத்மாக்கள் எல்லாரும் மறுபடியும் அந்த நதிக்கரையில இருக்கிறாங்க.
நீங்க எல்லாரும் தான் அந்த தீவிரவாதிகளை கொல்ல ஹெல்ப் பண்ணீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த உதவியை நாங்க எப்பவும் மறக்க மாட்டோம்.
சொல்லிட்டு ஆத்மாக்கள் எல்லாரும் முக்தி அடைஞ்சு மேலோகத்துக்கு போயிட்டாங்க.